வாங்க, வாங்க, வாங்க. மூணு அண்டர்வியர்ஸ் 500 ரூபா.
டிராக்டரை போட்டு ஆக்களை
நான் பார்த்துருந்தேன் ஒரு வீடியோ ஒன்றில், காத்தான்குடி பள்ளிவாசல் நிறைஞ்சு போயிருந்தது பொருட்களால.
எல்லாம் அந்த
ரெண்டு 500 ரூபா. எங்கே கிடைக்காது, நம்மகிட்ட மட்டும் தான். வாங்க, யாழ்ப்பாணம் வாங்க, கட்டாயம் வாங்க.
மூன்று 500 ரூபா. ஓகே.
சோடி 500 ரூபா.
சோடி 500. ஆ, ரைட். ஆ, சின்ன பிள்ளைகளுக்கான.
500 ரூபா தான். அன்லிமிட்டட் ஸ்டாக் இருக்கு. 1ஆம் தேதியாக காட்டியிருப்போம். யார் வந்தாலும் அதே பிரைஸ் தான்.
வாங்க, அள்ளிட்டு போங்க, அள்ளிட்டு போங்க. அவஸ் கடைக்கு வா, வா.
சோடி 500 ரூபா, ஷர்ட் இருக்கு, பாப்கார்ன் ஷர்ட் இருக்கு.
ஆ, சோட்டி 500 ரூபா.
500 ரூபா தான்.
ஆ, ரைட். எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
நாங்கள் மட்டக்களப்பிலிருந்து வந்திருக்கோம்.
மட்டக்களப்பு.
மட்டக்களப்பு காத்தான்குடி.
ஆஹா, காத்தான்குடி. எப்படி இந்த மழை பாதிப்பெல்லாம் அங்கால எப்படி?
மழை பாதிப்பு, கடுமையான பாதிப்பு. வெள்ள நிவாரணம் போலியில் நின்று சாப்பாடு வாங்க.
இந்த மூன்று இது காட்டியிருந்தார் பார்த்தீங்களா, அந்த கேர்ள்ஸ் போடுறது, அது வந்து அந்த பேர் லகங்காவா என்ன சொல்லியிருந்தாரு. அது வந்து மூன்று 1000 ரூபா விற்கிறாங்க. இங்கே பகுதியில் இன்னும் கூடவும் விற்கிறாங்க. இது வந்தீங்கன்னா அதில் பேன் விட்டுட்டு நிற்கிறார் சார்.
3000 ரூபாய் கொடுப்போம்.
ஆ, ரைட்.
அதே குவாலிட்டி, அதே தரமான துணியில். ஆனால் எங்களுக்கு
500 ரூபா வரைக்கும் டிஷர்ட் இருக்குது. நல்ல நல்ல டிஷர்ட்டுகள் இருக்குது. ஜோடி 1500 ரூபா. அப்போ ஒன்று கொடுக்க மாட்டீங்களா?
ஒன்று கொடுக்கும், ஒன்று 800 ரூபா, சோடி எடுத்தால் 1500.
ஆ, ரைட். இப்படியான ஷோர்ட்ஸ்.
மலிவு.
ஆ, ரைட். இப்படியான ஷோர்ட்ஸுகள்.
கிட்டத்தட்ட 6 அடிக்கு தண்ணி வந்துச்சு.
கண்டிப்பாக.
வீட்டுக்குள்ளே எல்லாம் தண்ணி. நாங்கள் ஒன் டே ஸ்கூலுக்கு இருந்தோம்.
இப்போ எல்லாம் ஓகே தான்.
இப்போ எல்லாம் ஓகே, கிளியர் ஆகிட்டு.
ரைட்.
20 அடி, 25.
மூன்று 500.
எடுத்த அடி கண்டியிலானே. நம்மளோட மட்டக்களப்பு பகுதியில் ஒன் டே கேம் தான் ஓகே, கிளியரிங். நல்லா சாப்பாடு சமைச்சு.
நல்ல விளையாட்டு பொருட்களும் இருக்கு. சிறுவர்களை கூடிய தான் விளையாட்டு பொருட்களும் இருக்கு. இருந்து வடிவா பிசினஸ் செஞ்சுட்டு காசோட போங்க.
ஓ.
500 தான். பெரிய ஆக்களுக்குனாலும் சரி, சின்ன ஆக்களுக்குனாலும் சரி, 500 ரூபாய்க்கு இங்கே வந்து உடுப்புகள் சேல் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க.
யாழ்ப்பாணத்துக்குள்ள போறதோ?
இல்லை, இல்லை, இது உலகம் பூரா போகும்.
அப்படியா?
ம். வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னா, யாழ்ப்பாணம் முற்றவெளியில் நிற்கிறேன். சரி, முற்றவெளி பிரதேசத்தில் நிற்கிறேன். இங்கே இந்த கிறிஸ்மஸ், நியூ இயரை முன்னிட்டு வந்து வெளி மாவட்டங்கள்லேருந்து வந்து இங்கே வந்து வியாபாரம் செய்கிறாங்க. நிறைய பேர் வந்து வெளி மாவட்டத்துலேருந்து வியாபாரிகள் வந்திருக்காங்க. அவங்ககிட்ட என்னென்ன இருக்குன்னு தான் இதில் பார்த்துருக்கேன். முக்கியமாக இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பொருட்கள் இருக்குது. அது வந்து இவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறேன், வெளி மாவட்டத்திலேருந்து வரபடியால் இவங்களுக்கு இந்த இது ஒரு செலவுகள் குறைவுன்றபடியாக மலிவாக வந்து விற்பாங்க. இங்கே வந்து விற்கிறாங்க. என்னென்ன விலையில் இப்படி விற்கிறாங்கன்னு தான் இதில் காட்டியிருக்கேன். மறக்காமல் வந்து 1ஆம் தேதி வரைக்குமே வந்து இந்த சந்தை இருக்கும். அப்போ வந்து எல்லாரும் வந்து பெற்றுக்கொள்ளுங்க. முடிஞ்ச அளவில் நீங்கள் வேணுமான நீங்கள் வந்து பாருங்கள். நிறைய மலிவான உடுப்புகள் இருக்குது. சின்ன பிள்ளைகள், பெரிய ஆட்களுக்கு எல்லாம் 500 ரூபாய்க்கு டிஷர்ட் இருக்குது. வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா வாங்குங்க. இந்த காணொலி பற்றி கருத்துக்களை மறக்காம தெரியுங்க. நான் பிடிச்சிருந்தா இந்த காணொலியை வந்து நண்பர்களுக்கும் பகிர்ந்து விடுங்க. வாங்க, வீடியோவில் போகலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
எங்கேருந்து வந்திருக்கிறீங்க யாழ்ப்பாணம்?
நான் குருநாகல்.
குருநாகல். குருநாகல்லேருந்து வந்திருக்கீங்க. என்ன கொண்டு வந்திருக்கிறீங்க மக்களுக்கு?
ஷார்ட்ஸ், ஷர்ட்ஸ் எல்லாமே, டிஷர்ட்.
என்ன விலை கொடுக்குறீங்க?
500 ரூபா, 1500 ரூபா, 700, 750 ரூபா எல்லாமே வாங்க.
ரைட். அண்ணாக்கள் வந்து குருநாகல்லேருந்து வந்திருக்கிறேன் பாருங்க. ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு கடை போட்டிருக்கிறீங்க. என்ன? ஷோர்ட்ஸ் என்ன இப்படியா அண்ணா?
ஓ, ஷோர்ட் 500 ரூபா.
ஆ, எந்த பெருசு சின்ன எல்லாம்?
ஓ, XL, large, small, medium எல்லாமே.
ஆ ஆ ஆ. இந்த ஷோர்ட்ஸுகள்?
ஓ, இதுவும் 500 ரூபா.
ஆ.
டிஷர்ட் இருக்கிற டிஷர்ட் 500 ரூபா அங்கே.
டிஷர்ட். ஆ, சின்ன பிள்ளைகள் பெரிய ஆட்கள் எல்லாம் இருக்கும்.
சின்ன பொருள் பெரிய ஆள் எல்லாமே. Popcorn shirt.
ஆ, இதுக்கு பேர் இருக்கா அதுக்கு?
பாப்கார்ன்.
Popcorn shirt. அப்புறம் இஞ்சால என்ன இருக்கா? இந்த நல்ல அழகான ஒரு
இது 500 ரூபா பெரிய ஆக்கள் காட்டு.
இது 500 ரூபா பெரிய ஆக்கள். வாங்க, மிஸ் பண்ணிட வாங்க, வாங்க, எல்லாரும் வந்து எடுத்துட்டு போங்க.
ஆ ரைட். இதுவும் 500 ரூபா தான்.
அது 500 ரூபா.
ஆ ரைட். அப்படி இருக்கு பாருங்க. இங்கே இந்த நல்ல ஷோர்ட்ஸ் இருக்கு பாருங்க. இந்த ஷோர்ட்ஸ்
அது 650 ரூபா, 600 ரூபா கொடுக்குறேன்.
அப்புறம் இஞ்சால இதான அந்த இப்ப காட்டின
500 ரூபா. டிஷர்ட் 500 எதை எடுத்தாலும் 500 ரூபா.
இதை எடுத்து ஆ ரைட். இந்த டிஷர்ட் தான் பாருங்க. இங்கே 500 ரூபா சிறுவர்களுக்கானது. என்ன
ஓ.
வயதானவர்களுக்கு இருக்கா? ஆ, இப்படியான டிஷர்ட் இருக்கா? இந்த பாருங்க.
எல்லாம் 500 ரூபா தான்.
500 ரூபா.
500, 500, 500, 500, 500, 500.
இது பாருங்க, இந்த டிஷர்ட் எல்லாம் 500 ரூபா தான் பாருங்க.
வாங்க, டிஷர்ட் எது எடுத்தாலும் 500 ரூபா.
குருநாகல்லேருந்து வந்திருக்கீங்க.
ஷர்ட் இருக்கு, சோடி 500 ரூபா, சோடி 500 ரூபா ஷர்ட்.
இது 500 ரூபா.
சோடி 500 ரூபா சோடி.
வாங்க, அள்ளிட்டு போங்க, அள்ளிட்டு போங்க. அவஸ் கடைக்கு வா.
சோடி 500 ரூபா ஷர்ட் இருக்கு, பாப்கார்ன் ஷர்ட் இருக்கு.
ஆ, சோடி 500.
போடு.
சோடி 500.
யூடியூப்ல போடு, சோடி 500 ரூபா.
ஆ right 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 right.
சோடி 500 ரூபா, பாப்கார்ன் ஷர்ட் இருக்கு பாருங்க.
எதை எடுத்தாலும் 500 ரூபா.
பெரிய ஆக்கள் 1200 ரூபா, கடையில் 3000, 2000.
எல்லாம் 500 தான்.
Right right right.
எல்லாம் 500.
500.
இது 1000 ரூபா மூணு.
ஆ, நீங்கள் ஒரு முடிவோட தான் வந்திருக்கீங்க. 500க்கு கொடுப்போம். ஆ.
மலிவான விலையில.
மலிவான விலையை கொடுத்தா தான் எல்லாம் வருவாங்க.
எத்தனை நாளைக்கு இருப்பீங்க?
நாங்க 1ஆம் தேதி வரை காட்டி.
எத்தனை?
1ஆம் தேதி வரை காட்டி விற்பேன்.
ஆ, முதலாம் தேதி வரைக்கும், வருஷம் வரைக்கும் இருப்பீங்க. ஓகே, மறக்காம இந்த முற்றவெளிக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இந்த அண்ணாக்கள்கிட்ட கடைக்கு வாங்க. இந்த பிரம்மாண்டமான ஒரு கடை இருக்குது. இது எல்லாமே வந்து 500 ரூபா. ஏன்னா கூடுதலாக 500 தான். ஷர்ட்லேருந்து ஷோர்ட்ஸ்லேருந்து முழுக்க 500 தான். மற்ற சோடி 500 ரூபாய்க்கு இருக்கு. என்ன சின்ன பிள்ளைங்க ஷர்ட் காட்டியிருந்தீங்க.
ஷர்ட்டுக்கு 1500 ரூபா, 750 ரூபா இப்படி நீங்கள்.
நன்றிண்ணா. பாருங்க, இப்படி நிறைய கடை போட்டிருக்காங்க. சரிதான், எல்லாருமே வந்து வெளி மாவட்டத்திலேருந்து இப்போ யாழ்ப்பாணத்துக்கு பிஸ்னஸுக்காக வந்திருக்கிறாங்க. இப்போ நாங்கள் ஒரு குருநாகல்லேருந்து வந்த அண்ணாக்களோட கதைச்சிருந்தோம். இஞ்சாலயம் பாருங்க, இதுலேயே வந்து பிரம்மாண்ட கடை இருக்குது. இஞ்சாலயம் இருக்குது பாருங்க.
Gown, plaza, nightie.
பெண்களுக்கான ஆடைகள்.
எதை எடுத்தாலும் 500. எதை எடுத்தாலும் 500 ரூபா.
யாழ்ப்பாணத்துக்கு அப்புறம் முடிவோட தான் வந்திருக்கீங்க உங்களுக்கு. எல்லாருக்கும் 500 ரூபா கொடுக்குறேன்.
எதை எடுத்தாலும் 500. Gown, plaza, nightie, batik gown, Sri Lankan batik.
வணக்கம் அண்ணா, வணக்கம். எங்கேருந்து வந்திருக்கிறீங்க யாழ்ப்பாணம்?
நாங்க நிகம்பு.
நிகம்பு.
ஓ.
என்னென்ன இருக்கு உங்கள்கிட்ட?
எங்கள்கிட்ட இருக்கு, பிளாசா இருக்கு, ladies day free size, any colours available. Gown, nightie எதை எடுத்தாலும் 500 ரூபா தான். 500 ஒன்லி.
எது எடுத்தாலும் 500.
500 ரூபா தான். அன்லிமிட்டட் ஸ்டாக் இருக்கு. 1ஆம் தேதியாக காட்டியிருப்போம். யார் வந்தாலும் அதே ப்ரைஸ் தான்.
ஆ ரைட்.
ஆமாம், ஃப்ரீ சைஸ், கலர்ஸ் எல்லாம் இருக்குது. மற்றது இந்த மாதிரி கவுன் இருக்குது, கல்கி கவுன்.
ஆ, சோட்டி.
ஆ.
500 ரூபா.
500 ரூபா தான்.
ஆ ரைட்.
கடுங்க கடுங்க.
அடுத்து இந்த ஐட்டம் இருக்குது, நைட் ட்ரெஸ்.
ஆ, 500.
ஓ.
ஆ.
ஃப்ரீ சைஸ் 500 ரூபா தான்.
முதலாம் தேதி வரைக்கும் இருப்பாங்க.
ஆமாம்.
மறக்காம வந்து வேணுங்க. அண்ணாட பேர்?
என் பேர் ஷஃப்ரான்.
சஃப்ரான் அண்ணாட கடை இருக்குது இதில். சரிதானே? எல்லாமே வந்து 500 ரூபா கொடுக்குறாங்க. இங்கே பாருங்க, நல்ல நல்ல சோட்டி எல்லாம் இருக்குது.
வாங்க, எது எடுத்தாலும் 500. என்ன கலர்ஸும்.
துணி வந்து தொட்டு பார்க்க நல்ல ஒரு என்ன சொல்கிறது, பஞ்சு மாதிரி இருக்குது. அப்படி அதனால் வந்து பெற்றுக்கொள்ளுங்க. சரி.
எல்லாம் காட்டன், 100% காட்டனா.
காட்டன்.
ஓ.
ஆ, ரைட்.
100%.
நன்றி அண்ணா.
Okay, thank you.
JAFFNA RAJITH. அண்ணா, இதுக்கு என்ன பேர் அண்ணா?
அது வந்து பிளாசா.
பிளாஷான்னு சொல்கிறதா?
பிளாசா ஃப்ரீ சைஸ் வேண்டிய ஆட்களுக்கு கொடுக்கலாம்.
ஆ, கேர்ள்ஸ்.
ஒரு லென்த்தானே வரும், யாருக்கும் இது ஃபிட் பண்ணி கொடுக்கலாம். ஃப்ரீ சைஸாக தான் வரும்.
Right right.
ஓ, வேண்டிய கலர்ஸ் இருக்குது.
வேண்டிய கலெக்ஷனும் இருக்குது. ஓகே, நன்றிண்ணா.
Okay, thank you.
ம். அண்ணா, செருப்பெல்லாம் எங்கேருந்து வந்திருக்கிறீங்க? பழ. ஆ, நம்ம ஏரியா. அண்ணா பழையிலேருந்து வந்திருக்கிறார். சவுண்டை மட்டும் கொடுக்குறீங்களா கொஞ்சம்? என்னென்ன சும்மா வெளியே மட்டும். ஆ, பழையிலையா அண்ணா உற்பத்தி செய்றீங்களா?
பழையில.
பழையில உற்பத்தி செய்கிற எங்களுடைய பாட்டா செருப்புகள் எல்லாம் இருக்குது. என்ன விலையை கொடுக்குறீங்க மக்களுக்கு?
நாங்கள் செய்கிறதுனா இது ரெடிமேட். இதில் இருக்கிறது ஹீல்ஸுகள் 1500 ரூபா, நார்மல் 1000 ரூபா. ஹோல்சேல் விலை தான்.
ஆ, இந்த இது இது
இது வந்து ஹோல்சேல் எவ்வளோ? 1000 ரூபா.
ஆ, இது வந்து பாட்டாவா செருப்பா என்னன்னு சொல்கிறது?
இது கிட்டோ தான், லேடிஸ் கிட்டோ.
ம், லேடிஸ். முழுக்க லேடிஸா?
ஜென்ஸுக்கு இஞ்சால இருக்குது. இப்போ ஹீல்ஸுகள் இருக்குது, 1600, 1500 அப்படி உயர ஹீல்ஸுகள்.
ஆ, right right right. ஆ, பாரம் எல்லாம் இருக்குண்ணா.
இது நாங்கள் செய்கிறது வெயிட் இருக்காது, ஹீட் பண்ணி தான் ஓட்டுவோம். கரண்டில் ஹீட் பண்ணி தான் ஓட்டுவோம்.
பழைய இடத்துல இருக்கு உங்களோட ஃபேக்ட்ரி?
பழைய கலவரஸ் மைன்ஸ் கொம்பனி.
Hello rest. ஓ, A9 ரோட்டில்.
மலை அந்த A9 ரோட்டில்.
சரி, அண்ணாம் இருக்கிறார். பழையிலேருந்து செருப்புகள் உற்பத்தி செய்கிறோம். அதோட வந்து இம்போர்ட் பண்ணுறதும் இருக்கு. என்னண்ணா, இம்போர்ட் பண்ணுறதும் இருக்குது, அண்ணாண்ட உற்பத்தியும் இருக்குது. இது கையில் வச்சிருக்கிற அண்ணாண்ட உற்பத்தி இல்லை என்ன? ஒன்று எடுத்து காட்டுண்ணா பாப்போம். பெண்களுக்கான காலணிகள். சரிதானே? இங்கே இது என்ன ஒரு 10 கிராம் தான் பெரும்பலோட இருக்குது. ஆனால் நல்ல குவாலிட்டியாக இருக்குது பாருங்க. பார்க்க காலுக்கு போட ஒரு இதமாக இருக்குது. வேணா அந்த கஷ்டமாக இருக்குது.
நைஸாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். இந்த பாதிப்பு இருக்காது காலுக்கு.
ஆ ரைட். ஹீல்ஸ் மாதிரியும் இருக்குண்ணா. நல்லா சின்ன ஆக்களுக்கு, இந்த கொஞ்சம் கட்டையான ஆக்கள் வந்து போடக்கூடிய மாதிரி இருக்குது. அண்ணா பழையிலேருந்து வந்திருக்கிறார், அண்ணாம் இருக்கிறார். சரிதானே? முற்ற வழியில் வாங்க, முதலாம் தேதி வரைக்கும் இருப்பினா. நன்றி அண்ணா.
முதலாம்.
அப்போ இப்படி இங்கே இதில் நிறைய கடைகள் இருக்குது. சரிதானே? இன்னும் இன்னும் பெருவினம். இப்போ தான் வந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் பெருவினம். சரிதானே? இந்த ஷோர்ட்ஸை கொஞ்சம் எடுக்கட்டே. எவ்வளோ என்ன போகுது இந்த ஷோர்ட்ஸ் எல்லாம்?
1500 ரூபா. எதை எடுத்தாலும் சோடி 1500 ரூபா.
ஆ, மக்களுக்கு கொஞ்சம் கையில் வச்சிருந்தா சவுண்டு. ஆ, அண்ணா வணக்கம் அண்ணா. எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
குளியாபிட்டி.
புளியாப்பட்டி எல்லாம் வெளி மாவட்டம். எப்படி இருக்கு இப்போ வியாபாரம்? இப்போ தான் தொடங்கியிருக்கேன்.
இப்பதான் தொடங்கி. சாமான் மலிவா கொடுப்போம். இன்னும் சாமான் வருது.
ஆனால் வித்தியாசமாக இருக்குது இந்த ஷோர்ட்ஸ் எல்லாம். சோடி 1500 ரூபா. அப்போ ஒன்று கொடுக்க மாட்டீங்களா?
ஒன்று கொடு, ஒன்று 800 ரூபா. சோடி எடுத்தால் 1500.
ஆ ரைட். இப்படியான ஷோர்ட்ஸ்.
மலிவு.
ஆ ரைட். இப்படியான ஷோர்ட்ஸுகள், டிஷர்ட்டு, ஷோர்ட்ஸ் என்ன ரெண்டும்?
பாருங்க, என்ன பாருங்க.
ஜீன்ஸும் இருக்கு.
ஜீன்ஸ் 1700 ரூபா.
ஆ ரைட். இந்த ஜீன்ஸுகள்?
இது 1700.
700 ரூபா.
1700.
1700 ரூபா.
ஆ ரைட் ரைட். இப்படி என்ன நிறைய இருக்குண்ணா. அண்ணாக்கெல்லாம் வெளி மாவட்டத்துலேருந்து இந்த பிஸ்னஸுக்காகவே யாழ்ப்பாணம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம வந்து பாருங்கண்ணா. முதலாம் தேதி வரைக்கும் இருப்பீங்கண்ணா. நன்றி அண்ணா. நிறைய இருக்குது. சரிதான், நிறைய இருக்கா இங்கே கலெக்ஷன் நிறைய இருக்குது. இங்கே வாங்க, சின்ன பிள்ளைகளோட குளிர் உடுப்பு மாதிரி. ஆ.
அண்ணா, சரி.
குளிர் உடுப்பு மாதிரி. ஆ, இது உங்கள்டையா? ஆ, இங்கே பாருங்க. இங்கே டிஷர்ட் ஐட்டங்கள் அப்படி இல்லை நிறைய கிடக்கு. அண்ணா, இந்த டிஷர்ட் எவ்வளோ?
500, 500, 500, பெரிய சைஸ்.
500. ஆ, பெரிய சைஸ் 500. ஆ ரைட்.
ஷோர்ட்ஸுக்கு 3000.
3000.
மூணு ஷோர்ட்ஸ் 1000.
திருப்பி. ஆ ரெடி. ஆ.
மூணு ஷோர்ட்ஸ் 1000.
ஆ, ஒன்று 333. ஆ ரைட். 333 கொடுக்குறாங்க.
இதெல்லாம் அதே விலை தானே.
ஆ.
இதெல்லாம் 3000.
ஆ.
இது சோடி 500 ரூபா. சோடி 500 ரூபா.
சோடி 500. ஆ ரைட். ஆ, சின்ன பிள்ளைகளுக்கான.
ஆ, சின்ன பிள்ளைக்கு.
சோடி 500. நன்றி அண்ணா.
சோடி 500 ரூபா.
இப்போ தானே என்ன பிஸ்னஸ் தொடங்கியிருக்கேன்.
இப்போதான் இந்தே தான் காம்பு போட்டிங்கிறாங்க போட்டு.
வருவாங்க இனி தானே.
இதுதான் வியாபாரம் தொடங்குறேன்.
நன்றியா.
நன்றி.
அப்படி இங்கே நிறைய இருக்கா ஷோர்ட்ஸ் எல்லாம். 333, 333 ரூபாலேருந்து நீங்கள் ஷோர்ட்ஸ் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கீங்க. சரிதானே? 333 ரூபாய்க்கு இந்த மாதிரி இப்படியான ஷோர்ட்ஸ் இருக்குது. அண்ணன் நிப்பார், வந்து பாருங்கள். மறக்காம வந்து பாருங்கள்.
இது யாழ்ப்பாணத்துக்குள்ள போகிறதோ?
இல்லை இல்லை, இது உலகம் பூரா போகும்.
அப்படியா?
ம்.
எந்த இதில்?
இது ஃபேஸ்புக், யூடியூப் ரெண்டுலேயும் போடும்.
யூடியூப் ரெண்டுலேயும் போகிறா.
ம். நன்றி என்ன.
சரி.
ம். அப்போ எங்கேருந்து வந்து நீங்கள்?
நான் வந்து குளியாப்பட்டி.
குளியாப்பட்டி. ஏ, நாங்கள் எல்லாம் இந்த பாதிப்பு எல்லாம் என்ன மாதிரி மழை பாதிப்பு?
கொஞ்சம் சேதம் தான்.
அளவுக்கு அதிகமாக இல்லை, சேதம்.
லோமலா சேதம்.
ஆ ரைட். உண்ட பக்கம் அப்படி ஒன்றும் இல்லை.
ஓ, எங்களோட பக்கம் நோமலாயிட்டு சேதம்.
அப்புறம்?
இன்ஷா அல்லாஹ் 1ஆம் தேதி போவோம்.
ஆ, முதலாம் தேதி யாழ்ப்பாணம்.
ஓ, யாழ்ப்பாணத்துக்கு போயிட்டு.
முதலாம் தேதி வரைக்கும் யாழ்ப்பாணத்தில்.
இன்ஷா அல்லாஹ்.
இருந்து வடியா பிஸ்னஸ் செஞ்சுட்டு நான் காசோட போங்க.
இன்ஷா அல்லாஹ். ஓ, இன்ஷா அல்லாஹ்.
நன்றியா. ஆ. ஓகே, இப்படி வந்து எல்லாரும் வெளி மாவட்ட மக்கள் நிறைய பேர் வந்திருக்கிறேன். சரிதானே? அது மாதிரி இப்போ தான் இங்கே ஒரு கடை ஓப்பன் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. நிறைய இந்த தண்ணி போட்டில்களை வேறு லெவலில் இருக்குது. பாப்போம் இந்த பக்கம் போய். தண்ணி போத்தல் பாருங்க. தண்ணி போத்தல் விசேடமாக அந்த மூன்று போத்தல் 3 in 1 என்ன 3 in 1 தண்ணி போத்தல்கள் எல்லாமே இருந்தாங்க. இப்போ தான் கடை ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணிட்டு நாங்கள் இன்னொரு நாள் வந்து பார்ப்போமா. அண்ணா, இந்த மூணு தண்ணி போத்தலண்டா?
ஆறு. ஆ, மூண்டம். ஆ, right, right. நிறைய ஐட்டம் இருக்கா? நிறைய ஐட்டம் இருக்குது. இதில் செட், பாக்ஸ் செட்டுகள், சின்ன பூபர் ஐட்டங்கள், அந்த என்ன சொல்கிறது, அடைப்பர்கள், அப்படின்னு நிறைய ஐட்டம் இருக்குது. வந்து பாருங்கள். இந்த இது வந்து மூன்று தண்ணி போத்தல் வரும். 3 இன் 1 வரும். 1500 ரூபா. ஓகே, அவள் கடையை துறக்கட்டும். நாங்கள் இன்னொரு நாள் வருவோம். அப்போ இது யாழ்ப்பாணம் முற்ற வெளியில் நடந்து கொண்டிருக்கு. 333 ரூபாயிலிருந்து ஷோர்ட்ஸ் இருக்குது. அதோட வந்து கூடுதலாக உடுப்புகள் பார்த்தா 500 தான். பெரிய ஆக்களுக்குனாலும் சரி, சின்ன ஆக்களுக்குனாலும் சரி, 500 ரூபாய்க்கு இங்கே வந்து உடுப்புகள் சேல் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. வந்து பாருங்கள், சரிதானே? முதலாம் தேதி வரைக்கும் இருப்பாங்க. எல்லாருமே வெளி மாவட்டத்துலேருந்து வந்திருக்கிறபடியாக வெளி மாவட்ட உடுப்புகள் நிறைய கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்போ மறக்காம வந்து பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். 1500 ஷர்ட் இருக்குது பாருங்கள். தனி கலர் ஷர்ட் எல்லாம் 1500 ரூபா கொடுக்குறாங்க. நிறைய கலர்ஸில் இருக்குது. ஓகேண்ணா. மக்கள் எல்லாம் இப்போ நதியாசு போயிட்டாங்க. இப்போ போயிட்டு பின்னேரம் பெறுவாங்கன்னு நினைக்கிறேண்ணே. இங்கே பாருங்க, ரெட் கலர் 1000. 1000 ரூபாய்க்கும் இருக்குது பாருங்க. ஷர்ட் எல்லாம் 1000. இங்கே செக் ஷர்ட் இருக்குது, இதுக்கும் 1000. இப்போ இவங்க வந்து வீரசிங்க ஹோலுக்கு முன்னுக்கு எங்களுடைய இந்த வெள்ளை ஷர்ட் இருக்கா? வெள்ளை ஷர்ட்டும் 1000மா? வெள்ளை ஷர்ட் இருக்குது பாருங்க. ஓகே, இப்படி நிறைய இருக்குது, சரிதானே? இப்போ மறக்காமல் எல்லாரும் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா வாங்குங்க. இங்கால சோட்டி இருக்குது, பார்ப்போம் போயிருக்கு. ஐயா என்ன விலை விற்கிறாருன்னு. வணக்கம்.
வணக்கம். ஓகே.
எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
நாங்கள் மட்டக்களப்பிலிருந்து வந்திருக்கோம்.
மட்டக்களப்பு.
மட்டக்களப்பு காத்தான்குடி.
ஆஹா, காத்தான்குடி.
காத்தான்குடி.
எப்படி இந்த மழை பாதிப்பெல்லாம் அங்கால எப்படி?
மழை பாதிப்பு கடுமையான பாதிப்பு. வெள்ள நிவாரணம் போலியில் நின்று சாப்பாடு வாங்க. கிட்டத்தட்ட 6 அடிக்கு தண்ணி வந்துச்சு.
கண்டிப்பாக.
வீட்டுக்குள்ளே எல்லாம் தண்ணி. நாங்கள் ஒன் டே ஸ்கூலுக்கு இருந்தோம்.
இப்போ எல்லாம் ஓகே தான்?
இப்போ எல்லாம் ஓகே, கிளியர் ஆகிட்டு.
ரைட்.
20 அடி, 25 அடி கண்டியிலானே நம்மளோட மட்டக்களப்பு பகுதியில் ஒன் டே கேம் தான் ஓகே, கிளியரிங். எல்லாம் சாப்பாடு சமைச்ச உணவு, பான், பருப்பு, சோறு எல்லாம் ஒன் டேல கிளியர் ஆகி நிவாரண பொருட்களும் தந்தாங்க.
எப்படி இது இப்போ இந்த அனர்த்தம் வந்து ஒரு பெரிய அனர்த்தம்.
நிவாரண உணவு
இந்த அரசாங்கம் எப்படி அதை எதிர்கொண்டு நினைக்கிறீங்க?
அனர்த்தம் வந்தால் நிறைய சமூக அமைப்புகள் களத்தில் நின்றாங்க. டிராக்டரை போட்டு ஆட்களை
நான் பார்த்துருந்தேன் ஒரு வீடியோ ஒன்றில், காத்தான்குடி பள்ளிவாசல் நிறைஞ்சு போயிருந்தது பொருட்களால.
எல்லாம் இந்த நிறைய இந்த யங் சைட் இருக்கு தானே, அவங்க ஃபுல்லாக களத்தில் நிற்காங்க.
களத்தில் நின்றவங்க நான் பார்த்தேன்.
சமைச்சு சாப்பாடு கொடுத்தாங்க. இரவையில் பானும் பருப்பும்.
ஒவ்வொரு பள்ளிவாசலையும் இந்த இனாமா கொடுக்குற அந்த பொருட்கள் சேர்த்து சேர்த்து மக்களுக்கு கொடுத்த நான் பார்த்தேன்.
அதுல எல்லாம் பெஸ்ட்.
பெஸ்ட், பெஸ்ட், உண்மையா பெஸ்ட்.
அது ஒரு முன்னுதாரணம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நிறைய மூதூருக்கு போனாங்க எங்களோட பாட்டி. கண்டி, கம்பளை, கெலியோயா கிட்டத்தட்ட 25 கண்டெய்னர் லொரியில சாமான் போயிடுச்சு. அவ்வளவும் அரசு சொத்து இல்லை, தனவந்தர்கள சாமான் அவ்வளோ.
ம். தானே வந்து இப்போ நீங்கள் யாழ்ப்பாணத்துக்கு என்ன கொண்டு வந்துருக்கிறீங்க?
அடுத்து எங்களை நாங்கள் இந்த இருக்க துணி வகை வளமையாக காரணம் நாங்கள் 15 வருஷமாக வரோம்.
யாழ்ப்பாணமா?
யாழ்ப்பாணம் பொங்கல், கிறிஸ்மஸ், அடுத்தது நியூ இயர், சித்திரை, அதெல்லாம் வளமையாக நாங்கள் இந்த நம்மட நாங்கள் வியாபாரம் 2 டேஸ் 3 டேஸ் பண்ணுவோம்.
ம். ஆ, என்ன கொண்டு வந்துருக்கிறீங்க? இதெல்லாம் என்ன சாமான்?
நாங்கள் எல்லாம் லேடிஸ் ஐட்டம் எங்களோட கார்மெண்ட்ஸில் அடிக்கிறது எல்லாம் எங்களோட கார்மெண்ட்ஸு, ஓன் கார்மெண்ட்ஸ் எல்லாம் லேடிஸில் கவுன், பிளாசா, அடுத்து இந்த இது சோட்டி எல்லாம் எங்களோட கார்மெண்ட்ஸ் தான்.
ஆ ரைட். ஆ ரைட். ம் ம். என்ன விலையை கொடுக்குறீங்க?
நான் எல்லாம் குறைஞ்ச விலையே கொடுப்போம். கடையில் ஒரு பிளாசா 500 ரூபாய்ண்டா நாங்கள் 3000 ரூபாய் கொடுப்போம்.
ம். ஆ ரைட்.
அதே குவாலிட்டி, அதே தரமான துணியில். ஆனால் எங்களே கட்டும், எங்கள் சொந்த வேன்.
நல்லா. ஆ, இதுதானா?
ஓ, இதுதான் பிளாசா குவாலிட்டி துணியில் அடிச்சிருக்கோம்.
ஆ
1000 ரூபாய்க்கு 3. இது கடையில் வந்து ஒன்று 500 ரூபா 600 ரூபாய் குறைய எடுக்க மாட்டீங்க கடையில்.
ஆ ஆ.
இது நாங்கள் 1000 ரூபாய்க்கு 3 கொடுக்கும்
இப்போ இந்த இடத்துலயே அடுத்த பகுதியில் வந்து அதிகமான விலை விற்கிறாங்க.
விற்கிறாங்க.
ஆ
நாங்கள் அதிலேயே எங்களுக்கு கட்டும் தானே, நானும் பொஸ்ஸும் 2 பேர் தான் நாங்கள் இதில் சம்மந்தம்.
ஆ கண்டிப்பாக. ஆ ரைட்.
அதனால் எங்களுக்கு கட்டும், மக்களுக்கு குறைஞ்ச விலையை கொடுக்கணும், அதான் எங்களோட நோக்கம்.
கண்டிப்பாக. நன்றி.
ரைட்.
இந்த சோட்டியே ஒரு ரெண்டு.
சோட்டி 1000 ரூபாய்க்கும் கொடுக்கும், 600 ரூபாய்க்கும் கொடுக்கும். நாங்கள் 600 1000 ரூபாய் குவாலிட்டி துணி.
ஆ 600 ரூபா. ஆ
இது கொஞ்சம் வீட்டில் போடுறதுனாடி இது ஒரு 600 ரூபாய்க்கு நான் கொடுக்கணும்.
ம். ஆ ரைட்.
பல இது எங்கே வெளியில் போடலாம், நல்லா அந்த மாதிரி துணி குவாலிட்டி துணியில் அடிச்சிங்க பார்த்தீங்களா.
ஆ பார்த்தாலே தெரியும். ம், பார்த்தாலே தெரியும்.
நிறைய ஆட்கள் இது வந்து வெளியிலேருந்து வர ஆட்கள் 5 6 10 வாங்கிட்டு போகிறாங்க.
ம்.
இது கடையில் 1500, நாங்கள் 1000 விற்கும். இனி சில கடைக்காரர்கள் கோயில் போய் இனி ஒன்றும் செய்யலை, நம்ம கட்டு அது ஒன்றும் செய்ய மக்கள் விரும்பி வாரதை இவிடத்தை நிறைய 100க்கும் மேற்பட்ட கடை.
சீசன் வியாபாரம் ஒன்றும் செய்யலாத மக்களுக்கான ஒரு. ம் ம்
அப்போ ஒரு இடத்துல இல்லாட்டி ஒரு இடத்த இங்கே பெரும்பாலும் நிறைய குறைஞ்ச விலைக்கு எடுக்கலாம்.
ம். கண்டிப்பாக.
மக்களுக்கு மக்கள் நலங்கரை தான் இங்கே எல்லாரும் விற்கலாம். ஷர்ட்டுன்றாலும் ஒரு 1000 ரூபாய்க்கு நல்ல ஷர்ட் எடுக்கலாம்.
கண்டிப்பாக.
பிரச்சனை 500 ரூபா தான் கடையிலையும் அவங்களுக்கு கடை வாடகை சம்பளம் எல்லாம் ஒன்றும் இல்லையே.
நல்ல டிஷர்ட் எல்லாம் 500 ரூபா விற்கிறாங்க. ம் அப்பா. கண்டிப்பாக. ம்.
இது 1 டே 2 டே கேம் தானே, அது பிரச்சனை இல்லை.
நன்றி. ஏன்னா நிறைய வச்சுருந்தீங்க, நிறைய பொருட்களும் வச்சிருக்கிறார், நல்ல குவாலிட்டியான பொருட்கள் இருக்குது.
நன்றி.
முக்கியமாக அந்த இது வந்து 3000 விற்கிறாரு.
ஓ, இதில் விசேஷம் இன்னொன்று என்னென்னா அது சொல்லி ஆகணும் உங்கள்கிட்ட.
என்ன அதே மாதிரி. ஆ
இதில் இந்த வெள்ளையும் கருப்பும் தான் இதில் மிச்சம் குவாலிட்டி பொம்பளைகள் விரும்பி வாங்குறது.
ஆ ஆ ஆ ஆ.
இது 400 ரூபா உண்டு வெள்ளை கருப்பு, இந்த அரை கருப்பு.
இது 400 ரூபா.
ஓ, அது ஒன்று 400 ரூபா.
இது வந்து அந்த மேலுக்கு போட்டு இதை வெளியில் இது போடுறது.
இது இப்போ அதே பிளாஸாக தான் பெண்கள் விரும்பி கொடுக்குறது வெள்ளையும் கருப்பும் தான், அது பிரச்சனை இல்லை.
ஆ ரைட். ஆ ரைட். அப்போ பொருட்கள் வேண்டிய அளவு இருக்குண்ணே.
வேன் புள்ள இருக்கு, நாங்கள் பசாரம் பார்த்துட்டு வரோன்னு
ஆ ரைட். இப்போ வியாபாரம் எப்படி இருக்கு? இன்றைக்கு தான் தொடங்கியிருக்கு. ஏன்னா
பிரச்சனை இல்லை. பிரச்சனை நாங்கள் பசார் பார்த்துட்டு வரோதானே, பசார் கடைகளுக்கும் போடுறோம் நாங்கள்.
ஆ ரைட். ஆ ரைட். நன்றி. பாருங்க பாருங்க நீங்கள். ஓகேயா?
ஓகே.
நன்றி நன்றி நன்றி. பிஸ்னஸ் செஞ்சு இருக்க சந்தோஷமாக போங்க. பாய். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்த்தீங்களா, இந்த நானா கூட நல்ல அழகாக சொல்லியிருந்தா உண்மையில் அந்த அந்த மூன்று இது காட்டியிருந்தார் பார்த்தீங்களா, அந்த கேர்ள்ஸ் போடுறது அது வந்து அந்த பேர் லகங்காவா என்ன சொல்லியிருந்தார். அது வந்து 3000 ரூபா விற்கிறாங்க. இங்கே பகுதியில் இன்னும் கூடவும் விற்கிறாங்க. இது வந்தீங்கன்னா அதில் பேன் விட்டுட்டு நிற்கிறார். சரிதானே? பார்த்து வேண்டியதை பெற்றுக்கொள்ளுங்க. ஓகே, இப்படி தான் நிறைய கடைகள் இருக்குதுகளில்.
முடிஞ்ச அளவுக்கு காட்டியிருக்கிறேன்னு நினைக்கிறேன். இதெல்லாமே வந்து 500 ரூபா தான் பாருங்க. இங்க போட்டெல்லாம் போட்டு தான் தொங்க விட்டு தான் இருக்குது. இதுக்குள்ளே போய் பார்ப்போம். இந்த பாருங்க. சரி, வா, இங்கே வா, கிட்ட வா. இந்த 800 ரூபா, 800 ரூபா. அதே மாதிரி 500 ரூபா. இந்த ஷோர்ட்ஸ் எல்லாம் 500 ரூபா. டிஷர்ட் 800 ரூபா, டிஷர்ட் 800 ரூபா. இங்கே பாருங்க. இது வந்து டூ பீஸ் வந்து 1500, 1500. இது ரெண்டு எடுத்தால் 1500. ஒன்று எடுத்தால் 800. இது ரெண்டு எடுத்தீங்கன்னா 1500 ரூபா. ஒன்று எடுத்தால் 800. 100 ரூபா வந்து மிச்சப்படுத்தலாம் ரெண்டு எடுத்தா. இது நிறைய இருக்குது. சரிதானே? ஷர்ட்டுகள், ஜீன்ஸ் எல்லாம் என்ன? சின்ன பிள்ளை என்ன இருக்குது?
மூணு பீஸ் 1000 ரூபா.
மூன்று பீஸ் 1000. ரைட். இது பாருங்க, இப்படியானதெல்லாம் நல்ல துணி இருக்கு. மூன்று பீஸ் 1000 ரூபா கிடக்கலாம். சரிதானே? 500. ரைட். இந்த பாருங்க, இப்படியான ஆடைகள் எல்லாம் 500 ரூபா கிடக்கலாமா? சின்ன சிறுவர்களுக்கான ஆடைகள், ஷர்ட் ஐட்டங்கள் 500 ரூபா கிடக்கலாம். இதெல்லாம் 500 ரூபா. பொக்கோன். இதை இந்த துணியை சொல்கிறாங்க இப்போ பொக்கோன். ஓகே, இதெல்லாம் 500 ரூபா கிடக்கலாம். சரி, இப்போ நிறைய டிஷர்ட்டுகளும் இஞ்சால கொழி வச்சுருக்காங்க. இம்முறை பார்த்ததுல வியாபாரத்தில் அதிகமான இது 500 ரூபாய்க்கு தான் இருக்குது. அப்போ இந்த முறை கொஞ்சம் விலை குறைஞ்சிருக்கு. ஓகே, இப்படி நிறைய கடை இருக்குது. இது பாருங்க, பொக்கோன் ஐட்டம். நன்றிண்ணா. ஓகே, வந்து எடுங்க. முதலாம் தேதி வரைக்கும் இருப்பீங்க என்ன? முதலாம் தேதி வரைக்கும் இருப்பாங்க. இங்கே வந்து 500 ரூபா வரைக்கும் டிஷர்ட் இருக்குது. நல்ல நல்ல டிஷர்ட்டுகள் இருக்குது.
ஸ்கூல் மூணு பேண்டிஸ் 500 ரூபா, ஷோர்ட் 500 ரூபா, சாரம் 600 ரூபா. வாங்க, வாங்க. வாங்க, வாங்க, வாங்க. மூணு அண்டர்வேர்ஸ் 500 ரூபா, மூணு அண்டர்வேர்ஸ் 500 ரூபா.
நல்ல விளையாட்டு பொருட்களும் இருக்கு. சிறுவர்களை கூடிய தான் விளையாட்டு பொருட்களும் இருக்கு. என்ன?
இதெல்லாம் 400 ரூபா தான். விளையாட்டு சாமான் 400 ரூபா தான்.
400 ரூபா.
எல்லாம் 400 ரூபா தான்.
துவக்குகள் 400, 400.
எல்லாம் 400.
ரைட். அப்போ துவக்கு? இந்த துவக்கு?
பாப்போம். அது 200 ரூபா.
200 ரூபா.
எங்க எடுக்கலாம்?
200 ரூபா துவக்கு இருக்கு. இந்த பஸ்ஸு?
இதா? இது 750 ரூபா.
நன்றி. அப்போ இப்படி நிறைய பொருட்கள் இருக்கு. சரிதானே? மறக்காம வந்து பாருங்க. இந்த புடவை கடை பக்கத்திலேயே இருக்கு.
சாரம் 600 ரூபா.